நர்சரிக்கு வந்தாச்சு. எல்லா செடியும் பார்த்தா எல்லாம் அழகழகாக இருக்குது. எதை எடுக்கணுன்னே தெரில. ஆனால் எல்லாமே எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசை. ரோட்டோரம் இருக்கிற செடியெல்லாம் நர்சரியில் பார்த்தா அழகழகாக இருக்குது. ஆனால் அப்போ நம்மளுக்கு அந்த ரோட்டோரமாக இருக்கிறதுனால அது என்ன செடின்னே தெரியாமல் அதெல்லாம் கண்டுக்காமல் விட்டுறோம். இப்போ பார்த்தா அழகாக இங்கே நர்சரியில் நல்லா அழகழகாக தேக்கு செடி வாங்கலான்னு பார்த்தேன். அதில் எந்த செடி நல்லதாக இருக்குதுன்ட்டு பார்த்து எடுத்துகிட்ருக்குறோம்.
கவுளி பத்திரக்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாதாமி.
என்னடா கொய்யாக்காய் என்ன?
இது அருகேக்கிறவங்கன்னா இங்கே எடுத்துக்கலாம். பாருங்க, காய் இது கொஞ்சம் சிறுகாயாக இருக்கும். பெருங்காயாக வேணும்னா முன்னாடி தான்.
சிறுங்காயா? சிறுங்காய் நல்லா பெருசாடா?
பெருங்காய் தான் நல்லாயிருக்கும்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அது எவ்வளோ வரும்?
180, 200.
அது மாதிரி வருமா அந்த?
இதுதான் சிகப்பு மரம்.
ம்.
நிறைய
அப்புறம் சாத்துக்குடி பழம் ரக்கத்தை
பொடி எலுமிச்சை ஒன்று அதை எடுத்துக்கலாம்.
நான் இது வா.
நட்சத்திரம் மாதிரி இருக்குல்ல.
செடிலாம் வச்சிருக்காங்கப்பா. பச்சை மல்லி, பாரிஜாதம், மனோரஞ்சிதம்.
வாடாமல்லி பாரு எப்படி வச்சுருந்தாங்க. வாடாமல்லி கூட ஏதோ வாங்கி வைப்பாங்க போல இருக்குது. நாம தான்
இருக்கு பாருங்க, காட்டு மேட்டுல வளரும்.
இது வாடா இது கூட
இதெல்லாம் எங்கெங்கேயோ இருக்கும்.
ஆ ஆ.
ஆமா, சின்ன வயசுல நாமெல்லாம் அப்படி போயிட்டு வேலி ஓரத்துல இருப்போம்.
நாளாதான் பொரிச்சுது. இதெல்லாம் பொரிச்சு.
என்னத்த செடி இது?
180.
ஆ,
நாவல் பழம்
நாவல் பழம். ஆனால் எப்படி இது எடுத்துகிட்டு போவேன்னு தான் எனக்கு தெரியல. வண்டியில் வச்சு. ஆ,
மடியில வச்சு உக்காந்துக்கலாம் வா.
அப்படியா?
சின்ன செடியாகவும் இல்லை, எல்லாம் சின்னதாக எப்படி இருக்கிறது எது எடுக்கிறது?
ஆ
இது சின்னதாக இருந்தால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வருமா என்னன்னு தெரில.
ஆ.
சின்னதாக எடுத்தால் ரேட்டு கம்மியாக வருமான்னு பார்க்கலாமா? இல்லை கேட்டு பார்க்கலாமா?
அப்போல்லாம் இல்லைத்த. ஆமாம்மா, சின்னதை சின்னதை எடுத்தால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும்.
150 ரூபா வருது.
சின்னதை எடுத்து இது என்னைக்கு பறிச்சா வர்றது? தஜோடு எடுத்தீங்கன்னா தான்.
இது மட்டும் என்னென்ன கேட்கவையாட்டும் இருக்குது. இல்லை அப்புறம் வந்து எடுத்துக்கலாமா? இல்லாட்டினா இடத்த ரெடி இன்னும் இந்த சைடுலலாம் வச்சா வராதா?
வரத்த நெவுளடி இருந்துச்சுன்னா எல்லாம் சாய்ச்சிக்கிட்டு போகும். நெவுலாக இருந்துச்சுன்னா மரம்லாம் வெட்டிடணும். இது சொட்டையில் வச்சிங்கன்னா நல்லா பெரிய மரமாக.
பெரிய மரமாக அகலமாக வரும்.
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. நீ ஏன் ஆப்பிள் செடி அது மாரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல.
என்ன பண்ணலாம் வச்சுக்கோங்க.
என்ன செடி கேட்டீங்க?
தென்னஞ்செடியா?
ஆ.
எல்லாமே கனகாம்பரமாக வாங்கிட்டு எல்லாம்.
எங்கே சரி இது உள்ள கட்டை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்பர் கேட்டாங்க.
ஆ, இங்கே பார்த்தியா பார்க்க மாட்டேன்.
சரி, என்ன இப்போ சொல்லிட்டா?
ஆ.
என்னன்னு சொல்லிட்டோம். கெம்பு நாவல் பழம் 180 அப்படின்னு சொல்லிட்டா.
ஆ. இது செடி.
நான்
என்ன கடைசியாக செடி வாங்கி எவ்வளோக்கு வாங்கின?
நாவல் செடி 180, தேக்கு 100, வாட்டர் ஆப்பிள் 180.
ஆ. ஆ.
ஒரு நாளைக்கு 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம்.
சரி, பார்த்தியா இது பாக்கு மரத்தை எப்படி வச்சுக்கிறாங்க?
நல்லா அழகாக தான் இருக்குது.
ஆ.
என்ன வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்கலாம்னு ஆசையாக தான் இருக்குது.
ஆ.
நல்லா அழகழகாக இருக்குது. இது எங்கே வைப்பாங்க தெரியல. இந்த செடி வாங்கிக்கோங்க.
பாரு தென்னை மரம் எப்படி ஒரு 3 வருஷம் இருக்குமா? ஆ.
இது வந்து காய் காய்க்கிறது, அது காய்க்காது.
காய்க்காதா? செடியுள்ளேயே 3-4 வருஷமா வச்சுருக்குறாங்களா?
இது என்னடா இது இந்த மாதிரி பனை மரம் மாதிரியே
பனை மரமா? பனை மரமே தான்.
இது கூட விற்கிறாங்க.
இது பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம் இது. பனை மரம்னுட்டு இருக்கிற வேற செத்து போச்சு இது.
நீ வா, நான் ஒன்று ஒன்று எடுக்கிறேன்.
ஆ.
நீ வர மாதிரி.
என்ன செடியா இருக்கு?
எல்லாம் வேலியில் வைக்கிறது.
எங்க இருந்து
வெட்டி விட்ணுத வெட்டி விட்டுக்கிறாங்க. அப்படி ஒரு உருவமாக தெரியுதா? பாரு, இது குடை மாரி இருக்குது. எப்படி வெட்டி விட்டுக்கிறாங்க.
இருந்து போகல நிக்கிறதுக்கு சோழி மாமரத்தெல்லாம் வாங்கிட்டு போய் வைப்பாங்க பொக்லின் வண்டி வச்சு.
ஆமாம்மா, இதெல்லாம் வச்சோன்னா ஆ.
அங்கே நம்ம ஊரில் போய் அதை ஜூஸ் போடலாம். அது மாதிரி ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். வாடா பட்டன் ரோஸ்.